திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு, பாடல் எண் 7. காரணமதாக. காரணமதாக வந்து புவிமீதே காலன் அணுகாது இசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதம் ஆன தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறிரண்டு விழியோனே சூரர்கிளை மாள வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. இப்பாடலின் பொருள்: ஊழ்வினையின் காரணமாக அடியேன் இப்பூமியில் பிறந்து வினைப்போகம் முடிந்தபின் என்னை பற்ற வருகின்ற காலன் வசம் நான் அடையாவண்ணம் தேவரீர் திருவுள்ளம் இறங்கி மாலும் அயனும் முன் கண்டறியாத ஞானத் திருநடனம் செய்து வந்தருள்வீராக. நிறைந்த அமுதம் போன்ற இனிய தெய்வயானையம்மையின் கணவரே, ஆறு திருமுகங்களையும் 12 கண்களையும் உடையவரே, சூராதி அவுணரும் அவர்களின் சுற்றமும் மாளும்படி வென்ற ஒளி நிறைந்த வேலாயுதரே, சோலைமலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு, பாடல் எண் 8. ஈனமிகுத்துள. ஈனமிகுத்துள பிறவி அணுகாதே யானும் உனக்கு அடிமையென வகையாக ஞான அருள் தனையருளி வினை தீர நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. தானதவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவ முருகோனே ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: ஈனமே மிகுந்துள்ள பிறவிக் கடலில் ஆழ்ந்து அழியாமல் அடியேனும் தேவரீருக்கு அடிமை என்று வகைப்பட்டு உய்ய மெய்ஞான அருளைப் புரிந்து அடியேனது வினைகள் அறவே நீங்க வள்ளியம்மையாரிடத்தில் நாணமகற்றிப் போய் அருளிய திருவருளை அடியேனுக்குத் தந்தருள்வீர். அடியார்கள் புரியும் தானத்தின் தகைமையையும் தவத்தின் தியானத்தையும் மிகுதியாகப் பெறுகின்றவரே, சரஸ்வதி தேவியாகிய உத்தமியின் சகோதரரே, முருகக் கடவுளே, திருஞான சம்பந்தரை யதிஷ்டித்து தமிழ் மறையாகிய தேவாரப் பதிகங்கள் பாடிய இளம் பூரணரே, ஆறுபடை வீட்டுத் திருத்தலங்களில் வளர்கின்ற பெருமையின் மிக்கவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு, பாடல் எண் 9. கோடான மடவார்கள். கோடான மடவார்கள் முலைமீதே கூர்வேலை இணையான விழியூடே ஊடாடி அவரோடும் உழலாதே ஊராக திகழ்பாதம் அருள்வாயே. நீடாழி சுழல் தேசம் வலமாக நீடோடி மயில் மீது வருவோனே சூடானதொரு சோதி மலைமேவு சோணாடு புகழ்தேவர் பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: மாதர் மயக்கத்தில் அகப்பட்டு உழலாமல் அடியேனுடைய சொந்த ஊர் போன்ற உமது திருவடிகளை அருள் புரிவீராக. பரந்த கடல் சூழ்ந்த உலகம் முழுவதும் ஓடி வலமாக வந்தவரே, நெருப்பான மலையான திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருப்பவரே, சோழ நாட்டு அன்பர்கள் புகழும் தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 10. இருவினையின். இருவினையின் மதிமயங்கித் திரியாதே எழுநரகில் உழலும் நெஞ்சுற்று அலையாதே பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவு தரிசனையை என்று எற்கு அருள்வாயே. தெரிதமிழை உதவு சங்கப் புலவோனே சிவன் அருளும் முருக செம்பொற்கழலோனே கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே கனகசபை மருவு கந்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: நல்வினை தீவினை என்ற இருவினைகளால் அடியேனுடைய அறிவு மயக்கமடைந்து அடியேன் திரியாமல் ஏழு நரகங்களிலும் உழலுதற்கு உரிய நெஞ்சத்தை அடைந்து சிறியேன் அலையாமல் சிறந்த குருமூர்த்தியின் திருவருளை நினைவில் வைத்து ஞானத் தெளிவால் போற்றுதற்குரிய உமது காட்சியை எந்த நாள் அடியேனுக்கு அருள் புரிவீர். அனைவரும் தெரிந்து இன்புறத்தக்க தமிழை ஆய்ந்து உதவிய சங்கப்புலவராய் விளங்கியவரே, சிவபெருமான் பெற்றருளிய முருகக் கடவுளே, செவ்விய பொன்னாலாகிய வீரக்கழலை அணிந்தவரே, அருள் வழியை அனுசரிக்கும் அடியார்களாம் அன்புடையார்க்கு எளியவரே, கனகசபையில் வீற்றிருக்கும் கந்தக் கடவுளே, பெருமையிற் சிறந்தவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு
அரோகரா
ஆரத்திருப்பதி பெருமானுக்கு
அரோகரா
திருவண்ணாமலை முருகனுக்கு
அரோகரா
கனகசபை கந்தனுக்கு.
அரோகரா.
வேல்முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
வேல் முருகாமால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
வேல்முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் காரணம் அதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகம் ஆறிரண்டு விழியோனே. சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே.
வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
ஈனமிகுத்துள பிறவி அணுகாதே யானும் உனக்கடிமையென வகையாக ஞான அருள் தனையருளி வினை தீர நாணமகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதியுத்தமி துணைவ முருகோனே. ஆன திருப்பதிகமருள் இளையோனே ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே.
வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
கோடான மடவார்கள் முலை மீதே கூர்வேலை இணையான விழியூடே ஊடாடி அவரோடும் உழலாதே ஊராகத் திகழ் பாதம் அருள்வாயே. நீடாழி சுழல் தேசம் வலமாக நீடோடி மயில் மீது வருவோனே. சூடானது ஒரு சோதி மலை மேவு சோணாடு புகழ் தேவர் பெருமாளே.
வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
இருவினையின் மதிமயங்கி திரியாதே எழு நரகில் உழலு நெஞ்சுற்றலையாதே. பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாலே பரவு தரிசனையை என்றருள்வாயே. தெரித்தமிழை உதவு சங்க புலவோனே சிவனருளு முருக செம்போர் கழலோனே. கருணை நெறி புரியும் அன்பர் கெளியோனே கனகசபை மருவு கந்த பெருமாளே.
வேல் முருகா மால் மருகா வடிவேலவா எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகாமால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாலே பரவுதரீசனைய என்றற் கருள்வாயே. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.
எங்கள்
வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.